அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கின்ற அற்புதமான ஒரு ஜோதிட தகவல் என்னவென்று சொன்னால், சுகாசினி என்ற நேயர் விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து கடிதம் வாயிலாக தன்னுடைய ஜாதக குறிப்பினை அனுப்பி அவர் தம் ஜாதகம் சம்பந்தமாக சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அதற்கு என்ன விடை என்று பார்ப்போம், என்ன பரிகாரம் என்று பார்ப்போம். ஐயா, என்னுடைய பெயர் சுகாசினி. நான் விழுப்புரத்தில் பிறந்தேன். ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிறந்தேன். இரவு எட்டு மணிக்கு பிறந்துள்ளேன். எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. எப்பொழுது திருமணம் நடக்கும்? அதற்கான பரிகாரம் என்ன? என்னுடைய ஆரோக்கியம் அடிக்கடி சரியில்லாமல் போய்விடுகிறது, அதற்கு என்ன காரணம் என்று கேட்டிருக்கிறார். அதற்குரிய பதிலை பார்ப்போம். சுகாசினி, நீங்கள் ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிறந்துள்ளீர்கள். இரவு எட்டு மணிக்கு பிறந்துள்ளீர்கள். விழுப்புரத்தில் பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய வயது தற்சமயம் முப்பது வயது நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் துலாம் ராசியில் நீங்கள் பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய லக்கணம் விருச்சக லக்கணம். உங்களுடைய விருச்சக லக்கணத்திற்கு அதிபதி, அதாவது விருச்சக லக்கணத்தினுடைய விருச்சக லக்கணத்தினுடைய கடவுள் யார் என்று சொன்னால் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட சூரிய பகவானோடு சேர்ந்து இருப்பதால் உங்களுடைய ஆரோக்கியம் அடிக்கடி பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. உஷ்ண சம்பந்தமான உடல் பாதைகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. உங்கள் உடல் உங்கள் உடம்பில் உஷ்ணத்தை நீங்கள், அதாவது உங்கள் உங்களுடைய பாடி டெம்பரேச்சர், அதை நீங்கள் எப்பவுமே சமப்படுத்திக் கொள்ளுங்கள். அதிக உஷ்ணமான உடலாக உங்கள் தேகம் உள்ளது. அதனால் அடிக்கடி உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்று சொன்னால், தன்வந்திரி என்ற கடவுளை வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அதேபோல் தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கொண்டே வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ஒரு சீரான நிலையில் இருக்கும். அதேபோல் உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடம் என்று சொல்வார்கள், அதான் மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்வார்கள். கணவனை சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடம். உங்கள் லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டுக்குடைய கிரகம் சுக்கிரன் எட்டாம் வீட்டுக்குடைய கிரகமாகிய புதனோடு சேர்ந்திருப்பதால் திருமணம் காலதாமதமாகி கொண்டே போகிறது. எப்பொழுதுமே ஜாதகத்தில் எட்டாம் இடம் என்பது அவ்வளவு நல்ல இடமில்லை. அதை ஆயுள் ஸ்தானம் என்று சொல்வார்கள். அந்த விரயஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம் என்றெல்லாம் எட்டாம் இடத்தை சொல்வார்கள். அப்போ அந்த அஷ்டமாதிபதியாகிய புதன் களத்திர காரகனாகிய சுக்கிரனோடு சேர்ந்திருப்பதால் உங்களுக்கு திருமண பாக்கியம் காலதாமதம் ஆகிக்கொண்டே போகிறது.
சின்ன வயதில் உங்களுக்கு திருமணம் செய்தால் இருதார தோஷத்தை குறிக்கும். இனிமேல் நீங்கள் முப்பது வயதிற்கு வந்து விடுவீர்கள் வந்துவிட்டீர்கள். இனிமேல் உங்களுக்கு திருமணம் நடக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரே தாரமாக தான் அமையும். கண்டிப்பாக ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் உங்களுக்கு மனசுக்கு பிடித்த மாங்கல்யம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த கணவர் கண்டிப்பாக சொந்தத்தில் இருக்க மாட்டார். சொந்தம் சொந்தமில்லாத இடத்திலிருந்து வருவார். பெரும்பாலும் டெக்னிக்கலாக படித்தவராக இருப்பார். ஒரு இன்ஜினியரிங் படித்தவராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டிலிருந்து தெற்கு அல்லது தென்கிழக்கு திசையிலிருந்து உங்கள் கணவர் வருவார். சரிங்களா? அப்போ உங்களுக்கு திருமணம் தடங்கலாகி கொண்டே இருப்பதற்கு காரணம் அஷ்டமாதிபதியாகிய புதன் களத்திர ஸ்தானாதிபதியாகிய சுக்கிரனோடு சேர்ந்திருப்பதால் தான் உங்கள் திருமணம் காலதாமதமாகிக் கொண்டே போகிறது. இதற்கு சரியான பரிகாரம் என்று சொன்னால் திருச்சி மாவட்டம் திருப்பைஞ்சலி என்ற ஊரில் உள்ள நீலிவனேஸ்வரர் விசாலாட்சி கோவில் சென்று, அதாவது விசாலாட்சி உடனுறை நீலிவனேஸ்வரர் என்ற கோவில் சென்று வாழை மரத்திற்கு ஒரு திருமணம் போன்ற ஒரு பரிகாரம் செய்துவிட்டு வாருங்கள். விரைவாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். அதேபோல் ஒன்பது சுமங்கலி பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்று வெற்றிலை, பாக்கு, பழம், பூ, வளையல், அதாவது சுமங்கலி பெண்கள் அணியக்கூடிய பொருட்களை சுமங்கலி பெண்கள் ஒன்பது பேருக்கு தானமாக கொடுத்து விட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விரைவாக திருமணம் நடக்கும். உங்கள் ஜாதகப்படி இப்பொழுது குரு பார்வை வந்துவிட்டது. துலாம் ராசியை பொறுத்தமட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதத்திற்குள் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். தற்சமயம் விரைவாக நிச்சயதாமலம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. எனவே சிவியராக சின்சியராக நீங்கள் வரன் தேடுங்கள். கண்டிப்பாக இந்த ஆண்டு இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டு ஆரம்பத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக மனதுக்கு பிடித்த மாங்கல்யம் அமையும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.